வெண்ணிற குலத்தில் வந்த புண்ணியர் ரணக்கிளையோ வேத சாஸ்திரம் கற்றவர் சகாதேவன் நீதி காலைகள் உற்றவர். வேத சாஸ்திரம் கற்றவர் சகாதேவன் நீதி காலைகள் உற்றவர்.
பகவானே கட்டுவான் பாரு.
சூதால் ஆண்ட நகரை தோற்றோமா
அப்படியே முடிப்பான்.
கண்ணி திரௌபதையோடு காட்டகம் வந்து சேர்ந்தோமா கானகம் வந்து சேர்ந்தோம். கலங்க ஈராறு நலமுடன் துளைத்தோம். கலங்க ஈராறும் நலமுடன் துளைத்தோம். கலங்க ஈராறும் நலமுடன் துளைத்தோம். ஏகிய மற்ற நகரத்தோம். தோழா
வேலெடுத்து விளையாடும் வெள்ளி மலை முருகா,
போதும் தோழா.
வேலெடுத்து விளையாடும் வெள்ளி மலை முருகா, வேதனையை தீர்த்து வைப்பாய் கந்த கோப தலைவா, முத்தமிழ் தலைவா அவை மூதாட்டியின் இறைவா, முத்தமிழ் தலைவா அவை மூதாட்டியின் இறைவா.
தோழா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வியர் திருக்காப்பு என்று சொல்ல முடியான வாரணம் ஆத்தலாங்கும் வானவர் தலக்கை நீட்டி காரணமாக வந்த கடலடி குளித்தோன் தன்னை பூரணமாக எங்கும் கூர்த்துகார் தளிக்க வல்லோன் நாரணா உனது பாதம் அருமலர் இறங்கினேன் என்று சொல்ல முடியான வாசகத்திற்கு இணங்க ஆண்டவன் அருளை பெற்று என்றென்றைக்கு சுகட்சேமத்தோடு இருக்கிறது.
ஆயா வணக்கம் ஐயா. ஆ ஆமா ஆ ஆமா சொல்ல முடியாது. ஆ நீட்டி ஆ ஆமா ஆ வல்லோன் ஆமா சொல்ல முடியாது. என்னங்க? ஆ ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் சாகரின் முகாந்திரத்திலே வந்திருக்க முடியானவர் இன்னார் இனியார்.
இருந்தாலும் ஆ ஆமா ஆ விளக்கம்.
என்னுடைய விளக்கம் சந்திரன் இல்லா வானம், தாமரை இல்லா பொய்கை, மந்திரி இல்லா சேனை, மந்திரி இல்லா வேந்தன், மதகரி இல்லா சேனை, சுந்தர புலவர் இல்லா தொல்சபை, சுதன் இல்லா வாழ்வும், தந்திகள் இல்லா வீணை, ஸ்தனம் இல்லா மங்கை போலும் என்று சொல்லும்படியான வாசகத்திற்கு நாங்க வந்திருப்பவர் இன்னார் இனியார் அப்படி என்று உனக்கு விளக்கமானது
ஆ பொய்கை சேனை, ஆமா வேந்தன், சேனை, ஆ ஆமா ம் ஆ ஆமா ம் என்னங்க? ஆ ம் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொன்னா பெருமையா இருக்குமா?
இருக்காது.
இருக்காது. தங்களுடைய பெருமை நீங்க சொன்னாதான் ஆ ம் ஆ
வேதமர நான்கு சிக்கர் என்ற வியாசமுனி என்ற வீணால் அவதரித்த அந்தகன் பாண்டு விதுரன் மூவரசர் புறாமையுள்ள காதகருக்கு புத்திரர்கள் ஒரு 100 பேராம்.
ஆமாம். ஆ ஆமாம்.
யாரு?
ம் ஆ அம்மையா இருக்கும்.
திருதராட்டித மகிவருக்கும் காந்தாரி அம்மையருக்குமாக பிறந்த பிள்ளைகள் ஒரு 100, அவங்க தங்கச்சி ஒன்று.
ஆ 100. ஆமாம்.
பொறாமையுள்ள காதகருக்கு புத்திரர்கள் ஒரு 100 பேராம்.
100 பேராம்.
பூதளம் புகழ் பாண்டு புத்திராக்கள் ராஜாக்கள்.
ஆ ம் ஆ ம் ஆமாம்.
அது ஏன் அப்படி என்றால் இருக்கும்படியான பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மாத்ரா தேவிக்குமாக பிறந்திருக்கும்படியான பிள்ளைகள் நாங்கள் ராஜாக்கள்.
தேவிக்கும். ஆ ஐவராஜாக்கள்.
அது யாரு?
ஆ ஒன்று.
இதோ தர்மநந்தனர் ஒன்று, வீமாட்சி ஒன்று, அது இருக்கும்படியான அர்ஜுன பெருமான் ஒன்று, அதே போலவே நகுல சகாதேவர்கள் இருவரும் இரட்டை பிரிவு மாதிரி அஸ்வினி தேவர் அம்சத்தினால் பிறந்தவர்கள்.
ஆ ம் ஆ ம் ஆமாம். ஆ ஆமாம். ஆ ம் ஆமாம்.
ஐவர் ராஜாக்களிலே இளையோன் சாஸ்திர நிபுணன் சகாதேவன்.
ஆ ம் ஆ இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் எங்கள் வாழ்க்கையின் வைபோகத்தை சொல்ல போனோமானா எழுந்த நிலமும் பாடு சாயும்.
ஆ ஆமாம்.
அது ஏன் ஒன்றல்ல ரெண்டல்ல, நான் பிறந்ததும் காடு.
ம் ஆ ஆமாம்.
ஏற்கனவே இருக்க முடியான ரிஷி கொடுத்தார் இல்லையா?
ம் ஆ ஆமாம்.
யாரு?
சாபத்தை அமிர்தந்தம்.
ஆமா, அமுதந்தி மகாமுனிவர் கொடுத்த சாபத்தினாலே மனசோரம் அடைந்த என்னுடைய தந்தையானவர் சதாசிவங்கர் ஆசிரமத்திலே கழித்தார்.
ஆ ம் நடந்து. ஆ ஆமாம்.
நாங்க பிறந்தது காட்டுல, அதே போல வளர்ந்தது காடு.
ஆ ம் காடு.
ஏதோ ஒரு சில காலம் நான் காட்டில வாழ்ந்திருந்தாலும் என் தந்தையா விளங்க முடியான பாண்டு மகாராஜன் இறந்ததுக்கு பிறகு நாட்டிலே உள்ள குரு பெரியவர் அனைவரும் பார்த்தாங்க.
ம் ம் ஆ ஆ பார்த்து. ம்
பார்த்து இந்த ராஜாக்களும் சிறு பிள்ளைகள் அனாதாகிவிடக் கூடாது அப்படின்னு குரு பெரியவர்கள்லாம் சேர்ந்து எங்களை நாட்டிற்கு அழைத்தார்கள்.
ஆமாம். ம் சரி. ஆமாம்.
நாட்டிற்கு வந்தோம்.
ம்
அந்த 100ஓடு 5 105 மக்களாக வளரலாம் அப்படி என்று, அப்பதானே ஒற்றுமை வரும், வளரலாம் அப்படி என்று நாட்டிற்கு வந்தோம்.
ஆமாம். ஆ ம் ஆ ம்
நாட்டுக்கு வந்தா அதுவே தேவலாம், காட்டிலே கடந்துக்கலாம் பொழுது நாங்கள் நாட்டுக்கு வந்தது.
வந்தது.
ஏன் ஒன்றல்ல இரண்டல்ல வஞ்சகளாய் விளங்க முடியான எங்க அண்ணார் துரியோதனன் செய்திருக்க முடியாத கொடுமைகள் ஒன்று ரெண்டு கிடையாது.
ஆ ம் ஆமாம். ஆ ஆமாம்.
முதல் பகைய பலாப்பழம், ரெண்டாவது நாவல் மரம், மூணாவது குளத்துல கூர்வசி நாட்டி வச்சான், நாலாவது சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷத்தை கலந்தான், அஞ்சாவது படுக்கிற அறையில பாம்பு விடுத்தான், ஆறாவது அரக்கு மாளிகை கட்டினான்.
ஆ ஆமாம். ம் ஆ ஆ ஆமாம். ம் ஆ ம் விடுத்தா. ஆ ஆமாம்.
அந்த அரக்கு மாளிகையை தப்பித்து ஐவர் ராஜாக்களும் எங்க அண்ணார் பீமாட்சி இருக்காரு, அவர் மூலியமாகவே அந்த அரக்கு மாளிகையில இருந்து தப்பித்து இடும்பாவனம் சென்றோம்.
ஆ ம் ஆ ம் ஆ ஆமாம். ஆ ம் ஆமாம்.
இடும்பாவனத்தில் இருக்க முடியான அன்னார் இடும்பனை கொன்றார். மும்முளை கண்ணு சொல்ல முடியான இடும்பாவதியை திருக்கல்யாணம் செய்தார்.
ஆ ம் செய்து.
திருக்கல்யாணம் செய்து அங்கிருந்து சாலி கோத்திர ஆசிரமத்தை அடைந்தோம்.
ஆ ஆ
அங்க இருக்க முடியாத பொய்கையிலே நீராடி பிராமண கோலத்தோடு அங்கிருந்து எங்கே சென்றோம்?
ம் ஆமாம். ஆ சென்று.
முன்னூத்தி மங்கலம் சென்றோம். முன்னூத்தி மங்கலத்தை சென்று ஓராண்டு கழித்து அந்த நாட்டிலேயே பகன் என்று சொல்ல முடியான பகாசுரனான விம்சித்து வந்தான்.
ஆ ம் ஆமாம். ம் ஆ கொடுக்கணும்.
அவளுக்கு சுக வாழ்வு கொடுக்கணும் அப்படின்னு வீமாட்சியானவர் சாதம் எடுத்துக்கொண்டு போனார்.
ஆ ம் ஆ ஆமாம்.
பகாசுரனை மடித்தார். பிராமணனுக்கு சுகவாழ்வு கொடுத்தார். அந்த நேரத்தில் ஒரு குள்ள பிராமணனானவன் கரத்திலே தர்ப்பை எடுத்துக்கொண்டு பாஞ்சாலபுரியிலே திரௌபதிக்கு கல்யாணமா, பாஞ்சாலி அம்மனுக்கு திருமணமா அப்படி என்று சொல்லிக் கொண்டே போகவும் ஐவர் ராஜாக்களும் தாயோடு குந்தாதேவி நாங்கள் ஆறு தரத்தர் எங்க போனோம்?
ம் ஆ ம்
பாஞ்சால தேசத்தை எடுத்தோம். பாஞ்சால தேசத்தை எடுக்கும் பொழுது யாரு என்னுடைய தாயானவர் அங்க ஒரு குயவர் வீட்டுல விட்டுட்டு நாங்க எல்லாம் திருமணத்துக்கு போயிட்டோம். வளையாத வெள்ளை அர்ஜுன பெருமான் வளைத்தார். அந்த ராஜசபையில அம்மனை கரம் பிடித்தார். கரம் பிடித்து வாய்ப்பள்ளியில நின்று கொண்டு சொல்லுகின்றார், அம்மா நாங்கள் ஒரு கன்னி கொண்டு வந்து கன்னிகையை கொண்டு வந்திருக்கின்றோம். கன்னிகை கனி, கன்னிகை கனி ஒரே எழுத்துதான் வித்தியாசம். அப்படி தெரிவிக்க அன்னையின் செவியிலேயே கனி என்று கன்னி என்று பாராமல் கனி என்றால் இவர் ராஜாக்களை பிரித்தெடுத்துக் கொள்ளுங்கள் அப்படி தெரிவிக்க அந்த வார்த்தை கேட்டு ஐவர் ராஜாக்களும் ஒருவரை மணந்தோம். ஒருவரை மணந்து சிலது காலம் சுகமாக வாழ வேண்டுமே அப்படி என்று பங்குல பிரகாரம் நாட்டை கேட்டோம். காண்டோபிரஸ்தம் என்று சொல்ல முடியான எதை ஏற்கனவே மூதாதி ஆண்ட யயாதி மகாராஜன் ஆண்ட காண்டோபிரஸ்தம் என்று சொல்ல முடியான ஈச்சங்காட்டி பிறப்பங்காட்டி கை காமித்து பாடடைந்த நாட்டை காட்டி இதுதான் உங்க பாகம் அப்படி என்று தெரிவித்தான். அந்த வார்த்தையை கேட்டு நாங்கள் அங்கே சென்று யாரை நினைப்பது என்று தெரியாமல் எங்கள் மாமாவாய் விளங்க முடியான எள்ளுக்குள் எண்ணெய் போலும், கருவுக்குள் சிசுவை போலும், கண்ணுக்குள் மணியை போலும், கருவுல இருக்கிற சிசு அது யார் சாப்பாடு போடுறாங்க?
யார் போடுறது?
அதே போல கல்லுக்குள்ள இருக்கிற தேர அதுக்கு யார் சாப்பாடு போடுறாங்க?
யார் போடுறது?
எல்லாம் அந்த பரந்தாமன் தான், வேற யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட உத்தமன் பரந்தாமன் அருளினாலே அவரை வேண்டவும் அவர் ஓடி வந்து இந்திரனை கொண்டு அந்த ஈச்சங்காட்டி பிறப்பங்காட்டி அழித்து மயன் என்று சொல்ல முடியான திப்பா சாஸ்திரி மூலமாக எழிலான இந்திரபிரஸ்தம் என்னும் நன்னகரத்தை உண்டாக்கி அங்கே நாங்கள் சுகக்ஷேமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரம் இந்த நாரதராகப்பட்டவர் ஓடி வந்தார்.
ஓடி வந்து
தந்தையானவர் இருந்து சொர்க்கம் சாரவில்லை. ஆகையினாலே ராஜசூய மகவிழா நடத்த வேண்டும் அப்படின்னு தெரிவிக்க என் தமையன் பேரினாலே தர்ம ராஜசூய மகவிழா அப்படின்னு சொல்ல முடியான விழாவை ஒன்று ஏற்படுத்தினோம். ஏற்படுத்தி அதில் அவனை தேச ராஜாக்களையும் வரவழைத்தோம். அன்னார் துரியோதனன் வந்திருந்தார். எங்கள் செல்வத்தை பார்த்தார், பொறாமையடைந்தார். அங்கேயே சபையிலே ஒரு சில கஷ்டப்பட்டார், அபிமானப்பட்டார். அதெல்லாம் மனதிலே பொறாமையாக கொண்டு நல்ல மன விளமுடியான சகுனியை விடுத்து அவர் நாட்டு அஸ்தினாபுரத்திலே சபா மண்டபம் ஒன்று ஏற்படுத்தி அந்த மண்டபத்திற்காக வேண்டி வர வேண்டும், ஐவர் ராஜாக்களும் ஐவர் ஆடம்பரியும் வர வேண்டும் அப்படி என்று சிரஞ்சீவி பாண்டவருக்கு செல்வமேன் மேலும் உண்டாம். பரம் சரி தம்பிமார்கள் மண்டபம் ஒன்று செய்தார். நிரஞ்சனமாகவே தான் நீங்களும் பார்க்க வேண்டும். தரம் சரி விதர பின்ன தலையிட்டு வருகிறீர் என்று சொல்ல முடியான வாசகத்திற்கிணங்க நிருபம் எழுதி பெரிய தந்தை விளங்க முடியான திருதராட்டியர் கரத்தினாலே நிருபம் எழுதி அனுப்பவும் அதை கொண்டு வந்தவர் யாரு? எங்க சிறிய தந்தை விளங்க முடியான விதுர மன்னன் அதை கொண்டு வந்து வர தரவும் அப்பா நிருபம் எழுதி சித்தப்பா சொல்ல தட்டிட்டோம்னா தகப்பன் இல்லாத பிள்ளை தருதல அப்படின்னு நாட்டுல கெட்ட பேர் எடுத்துருவோமோ அப்படின்னு தருமன்னார் என்ன செய்கின்றார்? நாங்கள் ஆறு தரத்தாரையும் அழைத்துக் கொண்டு போகின்றார். போகும் பொழுது பெண்களானவர் ராஜசபைக்கு வரக்கூடாது. ஆகையினாலே காந்தாரியா விள முடியான தாயோட அரண்மனையில விடுத்து விட்டு நாங்கள் ராஜசபைக்கு சென்றோம். படுபாவி, எங்கள் வாழ்நாளை எல்லாம் பானாளாக்க வந்த படுபாவி. எங்க அண்ணர் ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைச்சது கிடையாது. அப்பேற்பட்ட உத்தமர் கல்லை குடித்து சொல்லை கடிக்க முடியாத கயவர்கள் விளையக்கூடிய அந்த விளையாட்டை ஆடலாம், சூது பகடை ஆடலாம் அப்படி என்று வலியை மடிபிடித்து இழுத்து அமரச் செய்து சூது பகடை முதல் ஆட்டத்தில முத்தாரத்தை வச்சு தோற்றார். இரண்டாவது ஆட்டத்துல நாடு நகரம். மூன்றாவது ஆட்டத்துல நாங்கள் நாடடிமையானோம்.
ஆமா.
இதோட நிறுத்திக்கலாம். எல்லாம் போச்சு, நம்ம வாழ்வு போச்சு, இதோட நிறுத்திக்கலாம். குடிகாரனா இருந்தாலும் வீட்டுல இருக்கிற அண்டா குண்டான் போது குடிப்பான்.
தாலி கூட எடுத்து மாட வச்சுட்டான்.
அபிராமி கடையில.
விவரமா சொல்றேன், அபிராமி கடை அந்த கடன்னு.
சீட்டு என் கையில தானே இருக்குது.
அது ஏன் பெண்களை குறித்து ஒரு விளையாட்டு விளையாட வேண்டும் அப்படின்னு தெரிவிக்கவும் இது இருக்கக்கூடிய இவர் ஆடம்பரியை வைத்து தர்மநந்தனர் சூதாடி அதிலும் தோற்றார்.
ஆமா.
தோற்ற பிறகு துரியோதனன் எழுந்தான், துச்சாதனன் விடுத்தான்.
விடுத்து.
அன்றைக்கு நகைத்த திரௌபதி இழுத்து கொண்டு வந்து இன்றைக்கு பங்கம் செய் அப்படி என்று தெரிவிக்க அந்த வார்த்தையை கேட்டு என்ன தெரிவித்தான்? துச்சாதனன் குதிரையானது எப்படி துள்ளி ஓடுதோ அது மாதிரி ஓடினான்.
ஆமா.
ஓடி இழுக்கு ஓடி கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்ன கேட்டாங்க, நியாயமான கேள்விதான் கேட்டாங்க, தவறான கேள்வி எதுவும் கேட்கல. எதற்காக என்ன அடிக்கிறீங்க, நான் எதுக்கு ஒரு பெண் ராஜசபைக்கு வரணும் அப்படி கேட்கும் பொழுது மன்னிய தர்மபுத்திரர் வலிய சூதாடி ஐயோ உன்னையும் தோற்றார், நாடு நகர அத்தனையும் தோற்றார், ஆகையினால எங்களுக்கு நீ அடிமை வந்தாகணும் அப்படி தெரிவிக்கவும் துண்ணிய சபையில் உள்ள குரு பெரியோரே கேளு, என்னையும் தோற்ற பின்பு எழில் மன்னர் தோற்றிட்டாரா, இல்ல தன்னை தோற்ற பின்பு என்னை தோற்றிட்டாரா அப்படி என்று திரௌபதியானது கேட்கவும் இந்த ராஜசபையில சூது பகடை விளையாடும் பொழுது ஐவர் ராஜாக்களும் தோற்ற பிறகு என்னை வைத்து ஆடினார்களா, என்னை வைத்து ஆடிய பிறகு அவங்க தோற்றாங்களா அப்படி என்று தெரிவிக்கவும் அந்த வார்த்தையை கேட்டு ஐவர் ராஜாக்கள் தோற்ற பின்புதான் உன்னை வைத்து ஆடினாங்க அப்படி என்று தெரிவிக்கவும் அது போலவே பார்த்தார். பார்த்து ஐவர் ராஜாக்கள் தோற்ற பிறகு என்னை வைத்து ஆடுவதற்கு என்ன உரிமை இருக்கிறது? அம்மனானதை கேட்கவும் இளவழக்கு பேசவும் பார்த்தான். சிண்டுகோல் மூலியமாகவே அகஸ்தினாபுரம் 66,000 வீதி புரளும்படியாக கொண்டு போய் ராஜசபையில விடுத்தான் அருகமடி ஏற்றி. பார்த்தான் துரியோதனன், வஸ்திரபங்கம் செய்யடா தம்பி அப்படின்னு தெரிவிக்கவும் அந்த வார்த்தையை கேட்டு துகில் களைந்தான். அப்பொழுதெல்லாம் நாங்க எப்படி இருக்கிறோம்? கண்ணிருந்து குருடாகவும்.